Friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கூவலக்குடியில் நிற்கிறோம். அதாவது ஆஹ், அரியமங்கலம் ஆஹ், அந்த சிக்னல்ல இருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கூவலக்குடின்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த இடத்துல ஒரு இருபதாயிரம் சைடு வந்து விலைக்கு வருது. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த இடம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னாக்கா, கமர்ஷியலாக எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்த முடியும். பங்களா ஸ்டைலில் வீடு கட்டின்னு குடியிருக்கலாம். மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்படியே நம்ம இந்த ரூட்டில் நேராக போயிட்டாக்க கல்லணை ரோடு பிடிச்சிடலாம். அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்களுடைய சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோட எங்களை இன்ஸ்டா ஐடியாவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது இருபதாயிரம் சதுரடி. இருபதாயிரம் சதுரடி ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க வந்து பக்கா வச்சிருக்காங்க. இது மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏரியா அருமையான ஏரியா. பஸ் உடைக்கிறதுக்குலாம் இந்த இடத்த பயன்படுத்தலாம். பஸ் உடைக்கும் பஸ் உடைக்கிறதுக்கு குடோ குடோன், காயலாங்கடைக்கு, அஹ் இரும்பு கடைக்கெல்லாம் வந்து குடோன் தேவைப்படும். அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இது வந்து ராஜா அவென்யூன்னு ஒரு லேஅவுட். இது போட்டு அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லேஅவுட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இதோட பட்ஜெட் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்லாம் நம்ம கிடைக்காது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபுல்லாக எஸ்எஸ்ல டோர் போட்டு, ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. இதுக்கே ஒரு கணிசமான அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம எது வேணாலும் பண்ணலாம். பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.